நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் முடிவுக்கு வரும் தனிமை மற்றும் அடிமை வாழ்க்கை, விடுதலையும் விமோச்சனம் கிடைப்பது நிச்சயம். விருத்தியாக போகும் களத்திர யோகம் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு சனிபவனுடைய பெயர்ச்சியால் மாறப்போகும் உங்களுடைய வாழ்க்கை என்னென்ன பலன் கிடைக்க போகுது தெள்ள தெளிவா விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 இந்த வருடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வருடமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது. ஆமாங்க, சனிவனுடைய பெயர்ச்சி பல காரியத்தில், பல குடும்ப விஷயத்தில், பல வேலை விஷயத்தில் ஒரு மாற்றத்தை செய்ய போது. சனி பகவான் உங்களுடைய கன்னிக்கு ஆறாம் வீடான கும்பத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். பொதுவா சனி பகவான் 6, 8, 12 போய் மறைஞ்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களை பொறுத்தவரை ஆறாம் வீடு கும்பம், அந்த ஆறுக்கு அதிபதி அங்க ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சோ அதனால வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை முடிச்சுப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகி இருக்கும். கடன் பெற்றாவது ஒரு வீடு, ஒரு சொத்து பத்தை வாங்கிடணும், கடன் பெற்றாவது கல்யாணத்தை முடிச்சிடணும். உங்களுடைய கல்யாணமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்யாணமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய கல்யாணமாக இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் இந்த வீட்டுக்கடன், கல்யாண கடன் ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்கள் லாக்கா இருந்திருப்பீங்க. சரிங்களா? மேலும் உங்களுடைய கன்னிக்கு ஐந்தாம் வீடு மகரம், அதுக்கு அதிபதி சனி. சரிங்களா? தேவையில்லாத காதல் சமாச்சாரம், தேவையில்லாத பிள்ளைகள் விஷயத்துல பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட அந்த பிரச்சனைகள் இருந்து நீங்க தப்பிக்க போறது விடுதலையாவது உறுதி. ஆமாங்க, இந்த சனி பகவான் சரியாக மார்ச் மாதம் 2025 அப்படியே பேரிச்சி அடைஞ்சு மீனராசிக்கு போறார். மீனம் என்பது உங்களுடைய கன்னிக்கு ஏழாம் வீடு. ஏழாம் வீடுன்றது களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணையை குறிப்பது, நண்பர்களை சொல்லுவது, உறவுகளை சொல்லுவது. சோ அந்த ஏழாம் வீட்டுக்கு போகக்கூடிய சனி எப்போதுமே சனி பகவான் இருக்கின்ற இடத்தை விருத்தி பண்ணுவார். சரிங்களா? சோ அப்படி பார்க்கின்ற பொழுது ஏழாம் வீட்டுக்கு அமர்ந்தால் நிச்சயம் திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கும், உங்களை பிரிந்து போன உறவுகள் திரும்ப கிடைக்கிறதுக்கும், அல்லது ஜாதக ரீதியா சர்பதோஷம், செவ்வாய் தோஷம், இப்படி ஏதோ ஒரு தோஷம் இருக்கு, அதனால பார்க்கக்கூடிய வரன் சரியா அமையல அப்படின்றவங்களுக்கு அந்த திருமணம் எப்படியாவது அமைந்து நடந்து முடிந்து விடும் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக. அப்போ துணை என்பது நிச்சயம் கிடைத்தே தீரும், வந்தே தீரும் முதல்ல.
இன்னொரு விஷயம், ரொம்ப நாளா ஒரு கம்பெனில ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க அல்லது ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த கம்பெனில உங்களுக்கு சில கட்டுக்கோடுபாடுகள் விதிச்சு ரொம்ப ஒரு கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த வேலையை விட்டுட்டும் போக முடியாம வருமானத்துக்கு என்ன பண்ணுவோம்னு சொல்ல ஒரு சூழல்ல கஷ்டமான சூழல்ல மாட்டிட்டு இருப்பீங்க. அதே போல் ஒரு தொழிலை தொடங்கிட்டோம், ஆனா மூலதனம் முடங்கி போச்சு. அந்த தொழில இருந்து எப்படியாவது நம்ம தப்பிக்கணும், எப்படியாவது போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு எடுத்துட்டு நம்ம வேற தொழிலுக்கு அப்பாடா மாறிடும்டா அப்படின்னு ஒரு சிக்கல் இருக்கும். அதே போல் திருமண வாழ்க்கையில் தவறான நபரை தேர்ந்தெடுத்துட்டு அது தேவையில்லாம இவங்க கமிட்மெண்ட்ல மாட்டிக்கிட்டோம் அல்லது காதல் வலையில நம்ம சிக்கிட்டோம், இப்படி ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த மூன்று விஷயத்திலிருந்து விடுதலை விமோச்சனம் நிச்சயமா கிடைக்கும் இந்த சனிவானுடைய பெயர்ச்சியின் மூலமாக. அப்போ வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய மாற்றம் உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய போட்டி, பொறாமை, எதிரிகள், சூழ்ச்சிகள், வஞ்சகம் இவை அனைத்தும் நீங்கும். வேலைப்பளு கண்டிப்பா குறையும். தொழில் ரீதியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா போட்ட முதலீடை எடுத்துருவீங்க, அதுல ஒரு நல்லது இருக்கும். ஆனா இன்னொரு விஷயம், உங்களுக்கு சரியான ஒரு வேலை அமைந்துவிடும் தருணத்துல. சோ வேலை பார்க்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாதீங்க கன்னிராசிக்காரங்க. இன்னொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி குடும்ப வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நினைத்தபடி கிடைக்கும். அதே போல உங்க வாழ்க்கை துணைக்கு சரியான ஒரு வேலை தொழிலுங்க, அதனாலேயே வீட்டுல பொருளாதார கஷ்டம், பண கஷ்டம், கடன் அடைபட மாட்டேங்குது இப்படின்னு வாழ்க்கை துணையை நினைத்து புலம்பி தவிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு நிலைப்பாடு மாறுது. அதனால கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை துணைக்கு சரியான ஒரு உத்தியோகம், தொழில் கண்டபடியா அமைஞ்சு அதன் ரீதியாக குடும்ப கஷ்டம், அதுவும் குறிப்பா பொருளாதார பண கஷ்டம் தீரும். சரிங்களா? சோ இப்படிப்பட்ட நன்மை நடக்கும்போது இன்னொரு விஷயம் இருக்குது. நினைத்த நபரை, விரும்பிய நபரை திருமணம் முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. நினைச்ச படிப்பை படிப்பீங்க. புதிய கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்க இப்ப வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, புதுசா ஏதாவது ஒண்ணு கத்துக்குவீங்க, இல்ல படிப்பீங்க. அது எதற்காகனா தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் இருக்கும். அதே போல மக்களுடைய செல்வாக்க பெறுவீங்க, மக்களிடையே பிரபலமாகக்கூடிய யோகம் உண்டு. சோ உறவுகள், புதிய உறவுகள் உங்களுக்கு அறிமுகமாகும், உறவுகள் சூழல் இருக்கும். சோ தனிமைன்றது உங்களுக்கு முடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மூன்று விஷயம், வேலை, தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இருந்த அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு முடிவுக்கு வரும். அதே போல தனிமை இனிமேல் இருக்காது கன்னிராசிக்காரர்களுக்கு. புதிய உறவுகள், புதிய நண்பர்கள் என அறிமுகமாகி உறவுகளுடைய செல்வாக்கையும், அதே போல செய்தி ஊடகங்கள்ல பிரபலமாகி அல்லது அரசியல் போன்ற விஷயத்துல ஈடுபட்டு அதன் மூலம் பிரபலமாகி மக்களுடைய வட்டாரத்தை விரிவாக்குவீர்கள். அதன் ரீதியா கன்னிராசிக்காரங்களுக்கு இருந்த தனிமை போகுது. சரிங்களா? இனிமே நீங்க கவலைப்பட தேவையில்லை. சோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான சொல்லப்படுது, முதல்ல சொன்ன மாதிரி வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை முடிச்சுப்பாரு. அப்ப இந்த வீடுன்ற விஷயம் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த 2025 கட்டி முடித்தே தீர்வீர்கள். சொந்த வீட்டு பிரச்சனை தீர்த்தே தீர்வீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வழக்குகள், பம்பு பிரச்சனை எதுவா இருந்தாலும் சொத்துக்கள் தீர்வடையும், சொத்துக்கள் பிரச்சனை ஒரு முடிவடையும், sontha veedu உருவாக்கிய தீரும். அது வந்து மாற்று கருத்தம் இல்லை. ஸோ மேலும் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் என்னன்னா, சனிவானுக்கு பார்வை பலன் இருக்கு. guru பார்க்க கோடி நன்மை எப்படி நடக்குமோ அப்போ சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். அப்போ சனி பார்க்கும்போது சில கெடுபலன் நடக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில நமக்கு எல்லாருக்குமே நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்றது விதி கிடையாது. சரிங்களா? அது தெளிவா புரிஞ்சுங்க. இப்ப சனி பகவானால் என்னென்ன கெடுதல் நடக்க வாய்ப்புண்டு, எதுல நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும், அதை தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கு 3, 7, 10 பார்வை உண்டு. அப்படி பார்க்கும்போது சனி பகவான் மீன ராசிலிருந்து மூன்றாம் பார்வை ரிஷப ராசியை பார்க்கிறாரு. உங்களுடைய கன்னிக்கு ரிஷபம் என்பது 9ஆம் வீடு. ஸோ 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால தந்தை, தந்தை வழி உறவுகளுடைய உடல்நிலையில் கவனம் அக்கறை தேவை. உங்களை விட அதிகாரத்துல பதவியில் இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய முதலாளிகள் சொல்லலாம், அவங்களுக்கு மன ரீதியான அல்லது பொருளாதார ரீதியான ஒரு கஷ்டங்கள் வரும். அதனால உங்களுடைய வேலைகள் தடை தாமதமாகும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளமா இருக்கலாம், இன்கிரிமெண்டா இருக்கலாம், ப்ரொமோஷனா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு இடமாற்றமா இருக்கலாம், அதுல கொஞ்சம் தடைகள் வரலாம். ஆனா அதற்கு நீங்கள் துணிந்து செயல்பட்டால், நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி இதை விட்டு நம்ம இன்னொரு இடத்துக்கு மாறிடலாம் அப்படின்ற ஒரு துணிவோடு நீங்கள் செயல்படும் பொழுது நிச்சயம் வேறு இடம் நல்ல இடமாக உங்களுக்கு அமையும். அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ அப்படி உங்களுடைய முதலாளிகள் அல்ல அதிகாரங்கள் மற்றும் நிறுவனங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நீங்க தாராளமா அந்த மாதிரி நீங்க பயன்படுத்திக்கலாம். வெளிநாடு yogam, வீட்டை விட்டு பிரிஞ்சு உறவுகளை பிரிஞ்சு வெகு தொலைவில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஆனா அது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கும். அதனால அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லை என்றால் குடும்ப ரீதியான உறவுகளுக்குள் சின்ன வாய் வார்த்தைகளால் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. முக்கியமா ஏதாவது ஒரு பொருள் மிஸ் ஆகுது அல்லது தேவையில்லாத ஒரு பழிச்சொல் விழுவதற்கு வாய்ப்புண்டு. அடுத்து இந்த சனியோட ஏழாம் பார்வை உங்களை பார்க்கிறாரு, kanni ராசியை பார்க்கிறாரு. அப்போ இந்த சனி பார்வை கிடைக்கின்ற தருணத்தில் நேர்வழியில் kannirasiக்காரர்கள் பயணித்தால் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி, அங்கீகாரம், பட்டம், பெயர் போல் கிடைத்து தீரும். குறுக்கு வழியில சத்தியமா போயிடாதீங்க, ஏதேனும் மறைமுகமான வழியில் போயிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெரிய பாதகத்தை செஞ்சிருக்கும். ஏன்னா நீதிமான் இந்த சனி பகவான் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாரு. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு, உங்களை எதிர்த்த எதிரிகள், துரோகிகள் அடங்கி ஒடுங்கி இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்கு. அதுக்கு சனிவான் உங்களுக்கு சாதகமா இருப்பாரு. அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உடல் நோய் பிரச்சனை, கால்வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. இரும்பு சம்பந்தப்பட்ட ஆயுதங்களால் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நீங்க கவனத்தோட நீங்க இருந்துக்கணும். அடுத்து சனிவானுடைய 10ஆம் பார்வை என்று தனுசு ராசியில பதிவு உங்களுடைய கன்னிக்கு அது 4ஆம் வீடு. அப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வீட்டை கட்டி கடனாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது சொத்து தான், அதனால நீங்க தயங்க வேண்டாம். சரிங்களா? எப்படினாலும் ஒரு அசட்டு. ஆனா அதுவே மருத்துவ செலவா வந்தா அந்த காசு பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்காது. சரிங்களா? அதனால kannirasiக்காரங்க கடன் பட்டாது ஒரு வீட்டை கட்டுறது, ஒரு திருமணத்தை முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. தாராளமா இந்த வருஷம் பண்ணிக்கோங்க. தாய், தாய் வழி உறவுகளுடைய உடல்நிலையில கவனம் தேவை. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. kannirasiக்காரர்கள் பிறந்த பெண்களுக்கு வயசுக்கு வர்றது, பூப்படைறது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். திருமண காரியங்கள் விரைவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வயிறு சம்பந்தமான கோளாறு, கர்ப்பப்பையா இருக்கலாம் அல்லது குடல் சம்பந்தமான பிரச்சனையா இருக்கலாம், ஏற்பட வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு, கவனம் தேவை. மற்றபடி பயப்பட வேண்டாம்.
ஸோ ஆக மொத்தம் இந்த kannirasiக்காரங்களுக்கு களத்திர விருத்தி, அதனால உறவுகள், வாழ்க்கை துணை, நண்பர்கள் மற்றும் வேலை தொழில் இதன் ரீதியாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் மற்றும் அதன் ரீதியாக பல நபர்கள் நீங்க புதுசாக சந்திக்க போறீங்க. வாழ்க்கை புதிய பாதையில் பயணிக்க போவது நிச்சயம். நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சனி பகவானுடைய வழிபாடுகள். ஊனமானவங்களுக்கு ஏதாவது வஸ்திர தானம், உடை தானம் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றும் வேற்று இனத்தவர்கள், வேற்று மதத்தவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு தானம், அன்னதானம் போன்ற விஷயத்தை தவறாக ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. கால பைரவர் மற்றும் சனி பகவானுடைய வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணீங்க. சனி பகவானுக்கு சனிக்கிழமை என்று மாலை வேளை ஒரு 6 மணிக்கு மேலே எள்ளு தீபம் ஏற்றி வணங்குவது, மாசம் ஒரு முறையாவது அந்த மாதிரி ஒரு வழிபாடு தவறாம நீங்க பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா உறவுகள் ரீதியாக வரக்கூடிய பிரிவு இல்லாமல் இருக்கும். சரிங்களா? நல்லவர்களே, நாம் இன்றைய தினம் kanni rasiயில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.